Hi friends, welcome to my channel. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம tata நிறுவனம் மக்களுக்காக ஒரு fixeddeposit திட்டத்தை அறிவிச்சிருக்காங்க. அது என்னங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். நம்ம எல்லாருமே பணத்தை பாதுகாப்பான இடத்துல முதலீடு செஞ்சு வருமானம் சம்பாதிக்கணும் அப்படின்னு தான் நினைப்போம். பணத்தை ஃபிக்ஸட் டெபாசிட்டில் போட்டு வச்சா நிறைய வட்டி கிடைக்கும், பாதுகாப்பாகவும் இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையில் நிறைய பேர் FDயில் தான் பணத்தை போடுறோம். அந்த வகையில் நம்பகமான முன்னணி நிறுவனமான tata fixeddeposit திட்டத்தை கொண்டு வந்திருக்காங்க. tata அப்படின்னு சொன்னாலே நமக்கு ஞாபகம் வர்றது சமீபத்தில் மறைந்த திரு ரத்தன் tata அவர்கள் தான். நம்ம டெய்லி பயன்படுத்துகிற பொருட்களில் ஏதாவது ஒன்றுலையாவது கண்டிப்பாக டாட்டாவோட ப்ராடக்ட் இருக்கும். அனைத்து மக்களும் சரிசமமாக இருக்கணும் அப்படிங்கிற எண்ணத்தில் tata நிறுவனம் நிறைய பிராண்டுகளை குறைவான விலையில் மார்க்கெட்டுக்கு அறிமுகம் செஞ்சு வச்சாங்க. அந்த வகையில் இப்போது fixeddeposit திட்டத்தை அறிமுகப்படுத்தி இருக்கிறாங்க. இந்த சிஸ்டம் எப்படி ஒர்க் ஆக போகுது அப்படின்னா, tata neu ஆப்பில் நம்ம tata நிறுவனம் ஒரு சில ஸ்மால் ஃபினான்ஸ் பேங்க்கை டைஅப் பண்ண போகிறாங்க. நம்ம அந்த tata neu ஆப்பை ஓப்பன் பண்ணி அதில் லிஸ்ட் அவுட் பண்ணியிருக்கிற அந்த பேங்க்கில் ஏதாவது ஒரு பேங்க்கை செலக்ட் பண்ணி அதில் பணத்தை டெபாசிட் செய்யலாம். அப்படி டெபாசிட் செய்கிற பணத்துக்கு 9.1% வரை வட்டி கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. நம்ம டெபாசிட் பண்ணுறதுக்கு நம்ம செலக்ட் பண்ணியிருக்கிற பேங்க்கில் சேவிங்ஸ் அக்கௌண்ட் இருக்கணும் அப்படிங்கிற கட்டாயம் இல்லை. இந்த திட்டத்தில் நீங்கள் வெறும் 1000 ரூபாய் கூட டெபாசிட் பண்ணலாம் அப்படின்னு தெரிவிச்சிருக்கிறாங்க. இதுக்கப்புறம் இன்னும் நிறைய ஸ்மால் ஃபினான்ஸ் பேங்க்கோட டைஅப் வச்சு இந்த திட்டத்தை விரிவாக்கப்படுத்தி மக்களுக்கு பயணம் அளிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இதில் வட்டி விகிதம் நம்ம டெபாசிட் பண்ணுற வங்கி மற்றும் டெபாசிட் பண்ணுற காலத்தை பொறுத்து மாறுபடுது. உங்களுக்கு விருப்பமான வங்கிகளில் முதலீடு செஞ்சு நீங்கள் பயன்பெறலாம். நன்றி, வணக்கம்.